நீங்க சொல்றீங்களே ஆயிரம் கோடிக்கு மேல ஊழல் இருக்குன்னு, ஃபுல் டீட்டெயில் கொடுங்க. இடி கண்டிப்பாக ஃபுல் டீட்டெயிலும் கொடுக்கும். விஜய் வந்து இது காலை சுற்றிய பாம்பு அப்படிங்கிறார், இதுக்காக தான் போயிருக்கார் அப்படின்னு.
ஆமா.
ஆனால் திருமாவளவன் வேற வழி இல்லை, திருமாவளவன் டிஃபெண்ட் பண்ணி ஆகணும், ஏன்னா கூட்டணியில இருக்கார். இல்ல இல்ல அவர் போனதுல என்ன தப்பு இருக்கு, நித்தி ஆயோக்ல போயிட்டு தமிழ்நாட்டுக்கு வேண்டிய இதெல்லாம் கேட்கறதுக்காக போயிருக்காருங்கிறாங்க. கொஸ்டின் என்ன வரும், லாஸ்ட் மூணு வருஷமா நீங்க ஏன் போலீங்க? ரத்தீஷ் யாரு இவர் யாரு அப்படி இப்படின்னு பேசினீங்க. நீங்க அப்ப இடி சொல்லணும், இல்லைங்க ரத்தீஷ் எல்லாம் போனோம், அவர் கேஸ் மேல ஒண்ணுமே இல்லை. இப்ப இவர் ஆகாஷ் பாஸ்கரன் ஆ அவர் மேலேயும் ஒண்ணும் இல்லை.
பாஸ்கரன். ம்.
அவங்க சொல்லணும் ஓப்பனா சொல்ல முடியுமா?
ம்.
ஊழல் நடக்கவில்லைங்கிறத பார்க்கறதுக்கு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் கேட்டோம், டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு.
ம்.
ஒரு ஊழலும் ரஃபேல் ஃபைட்டர்ல நடக்கவில்லை. ராகுல் காந்தி நீங்க பேசின தப்பு, மன்னிப்பு கேளுங்க. ராகுல் காந்தி எந்த வித கூச்சமும் இல்லாம மன்னிப்பு கேட்டார். இப்போ ஜூன் இருபத்தாறு சம்மன் கொடுத்திருக்காங்க. அந்த சம்மனுக்கு ராகுல் காந்தி போய் ஆகணும். போகவில்லை என்றால் this non bailable arrest warrant will be executed against ராகுல் காந்தி, he will be arrested.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் துக்ளக் வாசகர் ரவிசங்கர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
தமிழகத்துல பெண்கள் இன்னைக்கு வந்து யார்கிட்ட போய் நம்மளுடைய குறைகளை சொல்றது அப்படின்னு ரொம்பவே வந்து வேதனைப்படக்கூடிய ஒரு விஷயம். நம்ம பொள்ளாச்சி வழக்குலயே நம்ம பார்த்திருப்போம். நம்ம இவ்வளவு வருடம் கழிச்சு ஒரு தீர்ப்பு கிடைச்சது. சரிப்பா இதுக்கு மேலேயாத திருந்துவாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது திமுகவுல தெய்வச்சாயல்னு ஒரு ஒருத்தர் குற்றம் செஞ்சதா ஒரு கல்லூரி மாணவி குற்றம் சாட்டியிருந்தாங்க. இன்னைக்கு அந்த பொண்ணு நிறைய வீடியோக்களை வந்து வெளியிட்டு இருக்காங்க, எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னு. இன்னைக்கு திமுக பொதுக்கூட்டம் போட்டு ஒரு கல்லூரி மாணவியை கேவலப்படுத்தி இருக்காங்க. இந்த சம்பவத்தை பார்க்கும் பொழுது எல்லாருக்குமே வந்து கோபம் வருது. சாதாரண ஒரு பாமர மனிதர்களுக்கு கூட ஒரு தங்கள் வீட்டு பெண்களை மாதிரி பார்க்காமல் இன்னைக்கு திமுக ஏன் இப்படி ஒரு பெண்களை அசிங்கப்படுத்துறாங்க?
இது வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒன்று தாங்க. இந்த பொள்ளாச்சி இதுவாகட்டும், அப்புறம் அரக்கோணத்தில் அண்ணா நகரில் ஒரு பத்து வயது பெண் சிறுமி, இந்த மாதிரி நிறைய நடந்திருக்குங்க, நிறைய நடந்திருக்கு. ஸோ மக்கள் வந்து அந்த அளவுக்கு கொதிப்படைந்திருக்காங்க. இந்த திமுக அரசாட்சியில் என்னங்க பிரச்சனை, என்ன பிரச்சனை, இவ்வளவு நடந்தும் எதனால அரசாங்கம் ஒரு சீரியஸாக ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுக்க முடியல அப்படிங்கிறது எல்லாருடைய கொஸ்டினும்.
கண்டிப்பா
இதை வந்து ஊடகம்னும் எல்லாத்தையும் அந்த அளவுக்கு ஓப்பனாக கொண்டு வரணுங்க. சில ஊடகங்கள் இதை வந்து பேசாமையே இருக்கு. என்ன பிரச்சனை ஊடகங்களுக்கு? மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு இது, குறிப்பாக பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஒரு பிரச்சனைன்னு இருந்தாலும் அதை கொண்டு வரணுங்க, வெளியில கொண்டு வரணும். அரசாங்கம் இருக்கிறதே இதுக்கு தாங்க. யார் வேணாலும் தவறு செய்யட்டும், கட்சி ஆளுங்களே தவறு செய்யட்டும், அரசாங்கம் அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கணும். அதை தான் ஒரு மக்களுக்காக இருக்கின்ற அரசாங்கம் அப்படின்னு பேச முடியும். அதை தான் மக்களுக்காக இருக்கின்ற முதல்வர்னு பேச முடியும். அதாவது என்ன வேணாலும் பண்ணலாம். நீங்க சொன்ன மாதிரி பொதுக்கூட்டம் போட்டு அந்த இவங்க மாணவிய அந்த அளவுக்கு நீங்க கேவலப்படுத்துவீங்க அப்படின்னா இது ஏத்துக்கவே முடியாதுங்க.
கண்டிப்பா.
எந்த விதத்திலும் ஏத்துக்க முடியாது. இது வந்து என்ன ஆகும் கண்டிப்பாக, ஏன்னா இது ஒரு இன்சிடென்ட் இல்லை, இதுக்கு முன்னாடியே மாத்தி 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 நிறைய இன்சிடென்ட் நடந்திருக்கு. இது நடந்திருக்கு. அப்புறம் இந்த ஃபார்ம் ஹவுஸ்ல ஈரோடு சிவகிரி கிட்ட ஒருத்தர், உடனே ஒரு வாரம் கழிச்சு சேலத்துல ஒரு கப்பிள், ஓல்டேஜ் கப்பிள், இந்த சீனியர் சிட்டிசன்ஸ், இந்த பிரச்சனையெல்லாம் அந்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நீங்க சொல்லலாம். இல்ல போன வருஷம் ஐம்பத்தி நாலாயிரம் பேர் இதுதான், இந்த தடவை நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு குறைஞ்சிருக்கு, முப்பத்தி அஞ்சாயிரத்துக்கு குறைஞ்சிருக்கு. நோ, என்ன மக்கள் மனதில்னா இல்லை, மக்களுக்கு ப்ரொடெக்ஷன் இல்லை இந்த அரசாங்கத்தால, எந்த அளவுக்கு மக்கள் கொதிப்படைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறச்ச என்ன ஆகணும், இமிடியேட்டா ஆக்ஷன் எடுக்கணும். முதல்வர் அவர்கள் நேரடி அவருடைய நேரடி பார்வையில் ஆக்ஷன் எடுத்தாகணும். அப்பதான் மக்களுக்கு மனசுல ஒரு நம்பிக்கை கொடுக்கணுங்க. அதாவது என்ன தோன்றுது, நம்ம வெளியில போய் தான் மாட்டிட்டு ப்ராப்ளம், இந்த டிஎம்கே அவங்க தான் இப்போ ரூலிங் பார்ட்டி, இவங்க கேடர்ஸால ப்ராப்ளம் வந்தால் போலீஸும் ஆக்ஷன் எடுக்க தயங்குறாங்களே அப்படின்னு மக்கள் மனதில் ஒரு இது இருக்கு. இதெல்லாம் கலைந்தெறிந்து விட்டு போலீஸ் ஆகட்டும் அரசாங்கமாகட்டும் இமிடியேட்டாக ஆக்ஷன் எடுக்கணுங்க.
TASMACல ஒரு பெரிய மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குது. இதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அதாவது பிரச்சனைன்னு கூட சொல்லல, இதுல ஏதோ ஒண்ணு நடக்குது அப்படின்னு உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி புகழேந்தி அவர்கள் ஒரு விஷயத்த வந்து பகிர்ந்திருக்காரு. ஆனா இன்னைக்கு TASMAC ஊழல்ல திமுக ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்காங்க இல்லையா? இது எவ்வளவு காலம் நீடிக்கும்? இன்னைக்கு நீதிபதி அவர்களே ஏதோ நடக்குது அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்லிட்டாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சுப்ரீம் கோர்ட் அவங்க கொடுத்து ஸ்டே பண்ணிருக்காங்க. என்ன ஸ்டே பண்ணிருக்காங்க? இது டிஎம்கே வந்து எங்களுக்கு கிடைத்த வெற்றி என்றெல்லாம் குதூகலப்பட முடியாது. சுப்ரீம் கோர்ட் என்ன ஸ்டே கொடுத்துருக்காங்கன்னா, இடி TASMACனு ஒரு ஆர்கனைசேஷன் மேலே நீங்கள் ரைடு பண்ணாதீங்க, பண்ணக்கூடாது, you are crossing all the limit அப்படின்னு சொல்லிட்டு இன்டரீம் ஸ்டே கொடுத்துருக்காங்க.
ம்
ஏன்னா இடி வந்து அவங்ககிட்ட சொல்லிருக்காங்க, நீங்க சொல்றீங்களே ஆயிரம் கோடிக்கு மேல ஊழல் இருக்குன்னு, ஃபுல் டீட்டெயில் கொடுங்க. இடி கண்டிப்பாக ஃபுல் டீட்டெயிலும் கொடுக்கும். அவங்க கிட்ட எல்லா இதுவும் வச்சிருக்காங்க. அதை தான் இடி சொல்றாங்க, எங்க கிட்ட எல்லா எவிடன்ஸும் இருக்குன்னு. அந்த மாதிரி இருக்கிறச்ச இவங்க வந்து என்ன சொல்ற, சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிருக்காங்க, இப்போ வெக்கேஷன் வெக்கேஷன் முடிஞ்சு ஜூலை ஃபர்ஸ்ட் ஆர் செகண்ட் வீக்கில் மறுபடியும் சுப்ரீம் கோர்ட் இது பண்ணுவாங்க. அப்போ இந்த கேஸை மறுபடியும் எடுப்பாங்க. எடுத்தால் அப்பதான் வந்து தெரியும் இப்போ கொடுத்துருக்கிறது இன்டரிம் ஸ்டே தான்.
ம்
ஆனால் என்ன பார்க்கணும்னா TASMAC அகேன்ஸ்டா நீங்க ரைட் பண்ணாதீங்க. So it is interim stay. ஆனால் TASMAC அஃபீஷியல்ஸ் இண்டிவிஜுவல்ஸ் மேல நீங்க ஆக்ஷன் எடுங்க, ரைடு. அதை பத்தி சுப்ரீம் கோர்ட் சொல்லவில்லை. இவங்க ஆகாஷ் மேல எடுத்தாங்க, ரத்தீஷ் மேல எடுத்தாங்க, விசாகன் மேல எடுத்தாங்க, மற்ற TASMAC மேனேஜர்ஸ் மேல எடுத்தாங்க, TASMAC அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜர் ஜோதி சங்கரை கூப்பிட்டுருக்காங்க. அதுக்கெல்லாம் ஸ்டே ஆர்டர் கொடுக்கல. Proceedings against TASMAC as organisation. இதை தாண்டி இன்னைக்கு வந்தீங்கன்னா மதுரை ஹைகோர்ட் அந்த ஜட்ஜ் புகழேந்தி அவர் என்ன சொல்லிருக்கார், அவர் என்ன கேஸ், இந்த கேஸ் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுல இது வந்து கம்ப்ளைண்ட் இவங்க அதில் இருந்த TASMAC மதுரை கிளையில் சோ மெனி பிரான்ச்சஸ், அதில் ஒர்க் பண்ணுற மூணு பேர், மயில்வாகனன், முருகன், அந்த கந்தசுவாமின்னு பேர் ஞாபகம் இல்லை, இந்த மூணு பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. யார் மேலேன்னா அந்த ஊரில் அந்த TASMAC கூடிய மேனேஜர் ஒரு பெண் ஒருத்தர், ராஜேஸ்வரின்னு நினைக்கிறேன் பேர், அவங்க மேலேயும் தென் அவருக்கு கீழே இருக்க சூப்பர்வைசர் மேலேயும் கம்ப்ளைண்ட் இவங்க கொடுத்துருக்காங்க. என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா, ஒவ்வொரு TASMAC அவுட்லெட்டும் மதுரையில் இவங்க கண்ட்ரோல் கீழே இருக்கிற ஒவ்வொரு TASMAC அவுட்லெட்டும் மூவாயிரம் ரூபாயிலேருந்து ஐயாயிரம் ரூபாய் மாதத்திற்கு இவங்களுக்கு லஞ்சம் கொடுக்குறாங்க. தே கால் it மாமூல் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தான் இவங்க கம்ப்ளைண்ட்டாக எழுதி டிவிஎஸ்சிக்கு அனுப்பிச்சிருக்காங்க. Directorate of Vigilance and Anti Corruption, அது தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கீழே ஃபங்க்ஷன் ஆகுது, அதுக்கு இவங்க அனுப்பிச்சிருக்காங்க. இந்த கம்ப்ளைண்ட் வந்து இவங்க அனுப்பிச்சு ஆயிரத்தி ரெண்டு மாதம் மூணு மாதம் ஒன்றுமே இவங்க ஆக்ஷன் எடுக்கலை. உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, டிவியில் போய் பேசிட்டாங்க இந்த மூணு பேரும், இந்த மாதிரி TASMACல ஊழல் நடக்கிறது, இந்த அஃபீஷியல்ஸ் இந்த மாதிரி லஞ்சம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. பட் இவங்க TASMAC என்ன டிவிஎஸ் என்ன சொல்கிறாங்க, இவங்க நாங்கள் வந்து இதை மூணு மாதம் முன்னாடியே அனுப்பிச்சோம் இந்த கம்ப்ளைண்ட்டை, அந்த TASMAC ஏரியாவில் அந்த இதில் இருக்கிற சீனியர் சேல்ஸ் இவங்களுக்கு அனுப்பிச்சிருக்கோம் மேனேஜர்ஸ்க்கு.
அண்ட் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, நாங்கள் எல்லாத்தையுமே விசாரித்தோம், இவங்க கொடுத்த மாதிரி கம்ப்ளைண்ட்டில் எந்த விதத்துலையும் எவிடன்ஸ்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதில் வந்து இந்த கேஸில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு அந்த ராஜேஸ்வரின் மேடம் அவங்கள அதை அந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு டிபார்ட்மெண்ட்டை மாற்றினாங்க. மாற்றிட்டு டியூ கோர்ஸ் அவங்க ரிட்டையரும் ஆயிட்டாங்க. உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த சீனியர் அஃபிஷியல்ஸ் இந்த மூணு பேர் இவங்க மேலே இவங்க two thousand nineteen January two thousand nineteen ஒரு சர்க்குலர் இஷ்யூ பண்ணிருக்காங்க. இந்த circular the code of conduct for employees, அந்த கோட் ஆஃப் கான்டக்டை இவங்க வயலேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு பேரையும் சஸ்பெண்ட் பண்ணிவிட்டார்கள். அதுதான் இவங்க வந்து ஹைகோர்ட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த மூணு பேரும் ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. எந்த ஹைகோர்ட்டில்? இவங்க மூணு பேரும் மதுரையை சேர்ந்ததுனால Madurai bench of Chennai high court. அது இன்னைக்கு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாலு நாளைக்கு முன்னாடி வந்திருக்கு. அப்போ தான் இந்த புகழேந்தி ஜட்ஜ் அவர் என்ன பண்ணார், இவங்க மேலே இவங்களை சஸ்பெண்ட் பண்ணது இந்த மூணு பேர் மேலேயும் டிஸ்மி இது பண்ணிட்டாங்க, அதை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. சஸ்பெண்ட்லாம் பண்ண முடியாது. இந்த மூணு பேர் மேலே டிபார்ட்மெண்டல் ப்ரொசீடிங், டிபார்ட்மெண்ட் ப்ரொசீடிங்ஸ் என்ன, ஒரு இன்க்ரிமெண்ட்டை கட் பண்ணுறது, இது பண்ணுறது, ப்ரொமோஷனை கட் பண்ணுறது, அந்த மாதிரி இருக்கலாம்.
ம்
ஆனால் சஸ்பெண்ட் பண்ணக்கூடாது, அவங்கள இமிடியேட்டாக ரீஇன்ஸ்டேட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ தான் சொல்லும் பொழுது நீதிபதி என்ன சொல்றார், இதெல்லாம் பார்க்குறச்ச TASMACல எதுவுமே சரியாக போகவில்லை, TASMAC as organisation இந்த மாதிரி லஞ்ச ஊழல்லாம் வருது, அந்த லஞ்ச ஊழல் இதில் இந்த மாமூல்னு வார்த்தை அவரே யூஸ் பண்ணிருக்கார் வேர்டிக்ட்ல.
ம் ம்
இந்த officials involve, TASMAC officials involve அப்படின்னு வரும்பொழுது டிவிஏசி இதை ப்ராப்பராக நீங்கள் ஆக்ஷன் எடுத்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு there is something fishy. கண்டிப்பாக TASMAC as organisation அதில் ஏதோ ஊழல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டார். இது high court judge, Madras Madurai bench.
ம்
Supreme court interim stay தான் கொடுத்துருக்காங்க. TASMAC அகேன்ஸ்டாக நீங்கள் ப்ரொசீட் பண்ணக்கூடாது அப்படின்னு இடியை வெக்கேஷன் முடிஞ்சு வரும்பொழுது அங்கேயும் நிலைமை மாறலாம்.
ம்
இடி ஃபுல் டீட்டெயிலும் கொடுத்து எந்த விதத்தில் TASMAC இது இன்வால்வ் ஆயிருக்கு, அஃபீஷியல்ஸ் இன்வால்வ்டுனா it directly points to TASMAC only. என்ன TASMAC உங்களை உள்ளுக்குள்ள எந்த அளவுக்கு ப்ரொசீடிங் இதெல்லாம் எடுக்கிறீங்க action, so TASMAC as organisation involve பண்ணுவாங்க.
ஒரு நீதிபதி இப்படி வெளிப்படையாகவே ஒரு விஷயத்த சொன்னதுக்கு அப்புறம் சுப்ரீம் கோர்ட் வந்து இப்போ இந்த விஷயங்களை எல்லாமே பார்க்கும்பொழுது ஒரு சாதாரண ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்த ஒரு நீதிபதி தெளிவாக சொல்லிட்டாரு. ஆனா ஒட்டுமொத்த தமிழகத்துக்குமே நடக்கக்கூடிய ஒரு ஊழலை தான் இன்னைக்கு வந்து இடி விசாரிச்சிருக்காங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட் இந்த மதுரையில நடந்த விஷயங்களையும் வந்து அரசி ஆராய்வாங்க ஆராய்வாங்க இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா இடி பிரசன்ட் பண்ணும்பொழுது வெக்கேஷன் முடிஞ்சு சொல்லுவாங்க, இந்த மாதிரி மதுரையில் ஒரு கேஸ் நடந்திருக்கு, அதுக்கு மதுரை ஹைகோர்ட் ஜட்ஜ் புகழேந்தி இதுதான் அவர் கொடுத்திருக்கார் statement.
ம் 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 ம்
There is something wrong in TASMAC அப்படின்னு சொல்லிருக்காருன்னு இடி பிரசன்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
அது எடுத்துக்கிறது எடுத்துக்காது சுப்ரீம் கோர்ட் இது
ஆனா கண்டிப்பா அதையும் பார்ப்பாங்க இல்லையா?
கண்டிப்பா பார்ப்பாங்க.
ம்
பார்க்கணும். பார்க்காம இல்ல இல்ல நாங்க ஒத்துக்கவே மாட்டோம்னால் மக்களுக்கு சுப்ரீம் கோர்ட் மேல இருக்க நம்பிக்கை போய்விடும்.
கண்டிப்பா.
எனக்கு இந்த அளவுக்கு ஹைகோர்ட் சொல்றேன்னு ஹைகோர்ட் கூப்பிட்டு கேளுங்க.
ம்
நீங்க சும்மாவது ஒத்துக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. அப்ப சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லணும்? ஹைகோர்ட் நீதிபதி புகழேந்தி கிட்ட பேசுங்க, அவர் என்ன சொல்றாரு கேளுங்க.
கண்டிப்பா. ம்
இது எல்லாமே மக்களுக்கு வரணும்.
ம்
சும்மாவது இன்னொன்னு ஹைகோர்ட் சொன்னாலும் ஏத்துக்க முடியாது. நாங்க சொல்றோம் கிடையாது, நோ,
அப்படின்னா கண்டிப்பா மக்கள் கிட்ட வந்து ஒரு நீதி மேலேயே சட்டத்தின் மேல நம்பிக்கை போயிடும்.
நம்பிக்கை போயிடும். The people will totally lose their confidence on the credibility of Supreme Court. இதை நான் ஓப்பனா சொல்றேன்.
கண்டிப்பா. நம்மளுடைய இந்த TASMAC விவகாரத்துல நிறைய பேர் சம்பந்தப்பட்டிருக்காங்க. அதுல ஸ்டாலினுடைய மருமகன் சபரீசனுக்கு தான் வந்து, ஏன்னா மெயினான பர்சனே அவங்க தான் அப்படின்னு ஒரு சில தரப்புகள் எல்லாமே விமர்சனங்கள் எல்லாமே வந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இது முக்கியமாகவே வந்து உதயநிதி தான் வந்து மெயினான ஒரு பாயிண்ட்ல இருக்காரு, அவருக்கு தான் செக் வச்சிருக்காங்க அமலாக்கத்துறை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதற்காக தான் டெல்லிக்கு போயிருக்காரு ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து வெளிப்படையாகவே இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரும் சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஸோ இது வந்து சொல்லுவாங்க நெருப்பு இல்லாமல் புகையமா அப்படின்னு.
கண்டிப்பா.
ஓகேவா? இதுல வந்து எல்லா political party, former C M Edappadi அவர்கள் கேட்டிருக்காங்க, என்ன பர்பஸ்க்காக நீங்க போனீங்க அப்படின்னு.
Edappadi, சீமான், சீமான்,
சீமான் கேட்கிறார்.
புதிய தமிழகம்.
இது ஆமா, புதிய தமிழர் கிருஷ்ணசாமி கேட்கிறார், இவர் கேட்கிறார், விஜய் கேட்டிருக்கார்.
ஆமா
விஜய் வந்து இது காலை சுற்றிய பாம்பு அப்படிங்கிறார், இதுக்காக தான் போயிருக்கார் அப்படின்னு.
ஆமா.
ஆனால் திருமாவளவன் வேற வழி இல்லை, திருமாவளவன் டிஃபெண்ட் பண்ணி ஆகணும், ஏன்னா கூட்டணியில இருக்கார். இல்ல இல்ல அவர் போனதுல என்ன தப்பு இருக்கு, நித்தி ஆயோக்ல போயிட்டு தமிழ்நாட்டுக்கு வேண்டிய இதெல்லாம் கேட்கறதுக்காக போயிருக்காருங்கிறாங்க. கொஸ்டின் என்ன வரும்? லாஸ்ட் மூணு வருஷமா நீங்க ஏன் போலீங்க? எல்லாருக்கும் இதான் கொஸ்டின்,
இல்ல, திருமாவுடைய நிலைப்பாடே வந்து கன்ஃபியூஷன் ஆகுது ஆக்சுவலா.
கன்ஃபியூஷன்.
ஏன்னா அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, ஒரு இருபத்தி அஞ்சாம் தேதி பாஜகவினுடைய தமிழக பாஜக தலைவரை மீட் பண்ணியிருக்காரு ஏர்போர்ட்ல.
ஆமா,
அதை மீட் பண்ணதுக்கு அப்புறமும் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு வந்து போயிட்டு வந்ததுல ஒட்டுமொத்தமா புறக்கணிக்க முடியாது, அதனால முதல்வர் அங்க போயிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு, மத்திய அரசாங்கத்தை பகைத்து கொண்டு மாநில அரசு இருக்கக்கூடாது, சார்ந்துதான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு.
ஓ ஆமா ஆமா,
இதுல திமுகவுக்கும் பாகுபாடு இல்லாமல் மத்திய அரசுக்கும் பாகுபாடு இல்லாம சொல்ல இந்த இரட்டை நிலைப்பாடு திருமாவுக்கிட்டையும் தெரியுது.
அதான் லேட் என்லைட்டன்மெண்ட், லேட் என்லைட்டன்மெண்ட்.
ஆ
ஏன் இவ்வளவு நாளா தெரியலையாங்க? ஆகுனா மோடி கோ பேக்கும்பீங்க, அதுல இவங்களும் கலந்துட்டாங்கன்னா என்ன எனக்கு தெரியாது.
ம்
மோடி கோ பேக்கும்பீங்க, அந்த அளவுக்கு பேசி அன்னைக்கெல்லாம் தெரியலையா உங்களுக்கு? சென்ட்ரல் கவர்மெண்டோட நம்ம ஒத்து போனோம்னு தெரியலையா உங்களுக்கு? இன்னைக்கு இவர் போயிருக்காருனால் திருமாவளவன் மேபி முட்டு கொடுக்கலாங்க, சப்போர்ட் பண்ணலாம்.
அதாவது இல்லை இவர் இதுக்காக தான் போயிருக்காரு. ஆனா மற்ற எதிர்கட்சியெல்லாம் சொல்றது இல்லை, இவர் ஸ்டாலின் அவர்கள் போனதுக்கே ஒரு அஜெண்டா இருக்கு அப்படின்னு தான் பேச. என்ன அஜெண்டானா இந்த மாதிரி இடி இது வந்திருக்கு, இதுல வந்து ரத்தீஷ் இவங்கெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்கிறதுனால directly it is pointing out to or indirectly pointing out to Mister Udhayanidhi, அதனால அதுக்காக இவர் போயிருக்கார் அப்படின்னு எதிர்கட்சிகள் எல்லாம் பேசுறாங்க. இவங்க என்னதான் பேசினாலுங்க என்னை பொறுத்த வரைக்கும் நான் கான்பிடண்டா சொல்லுவேன், இதை வந்து ஒரு சிஎம் ஒரு பிஎம்ஐ பார்த்து டைரக்டா இந்த மாதிரி பேச முடியுமாங்கிறது டவுட் தாங்க எனக்கு.
ம்
ஏன்னா அதை வந்து அதனுடைய இதையே குறைச்சிரும், மதிப்பே. மேபி இவங்க இன்டைரக்டா பேசலாம்.
இல்ல அதுதான் உதயநிதி பற்றி பேசுறது வந்து டைரக்டா அவர் பேச மாட்டாரு.
நான் முடிச்சிடுறேன்.
பட் அதற்கு முன்னாடி டெல்லி செல்வதற்கு முன்னாடியே முக்கிய அமைச்சர்கள் எல்லாம் டெல்லிக்கு போய் இருந்ததாக ஒரு தகவலும் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம், அதான் இவங்க போயிருக்காங்க, போய் பேசுறாங்க.
அதை பத்தி அப்படியே கொஞ்சம் சொல்லிடுங்க.
ஈவன் நம்ம சிஎம் அவர்களே நிர்மலா சீதாராமனை பார்த்து பேசியிருக்காரு. சிஎம் வந்து அப்புறம் நத்தாவியா அவரை பார்த்து பேசியிருக்காரு சிஎம். இதெல்லாம் ஃபோட்டோஸ் வந்திருக்கு. அதனால இவங்க எல்லாமே சொல்லுவாங்க இதெல்லாம் கேட்டுசி கால் அப்படிம்பாங்க. ஆ நிர்மலா சீதாராமன் பார்த்து பேசும்பொழுது நிர்மலா சீதாராமன் ஃபைனான்ஸ் மினிஸ்டர், அவங்க தான் ஃபண்ட்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து நீங்கள் போய் பார்த்ததுக்கு என்ன வேணும்னாலும் ஒரு ரீசன் கொடுக்கலாங்க. இந்த ரீசன்லாம் இது எப்போ செல்லுபடி ஆகும்னா, போன வருஷம் இதே போன வருஷம் நீங்கள் போயிருக்கலாம்.
கண்டிப்பா.
போயிட்டு போன வருஷமும் உங்களுக்கு நிறையா ஃபண்ட்ஸ் எல்லாம் வர வேண்டி இருந்தது. போன வருஷமும் நீங்கள் குறைபாடு பட்டிருக்கீங்க. இவங்க எங்களுக்கு அனுப்பிச்சதில் நாங்கள் ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தொம்போது பைசா தான் வருதுன்னு சொல்கிறீங்க எங்களுக்கு. அப்பயும் உங்களுக்கு இதெல்லாம் இருந்தது, அப்பயும் போல. அதுக்கு முதல் வருஷம்
ஏன் பார்லிமெண்ட் நடக்கும்போது கூட கேட்டிருக்கலாமே.
கேட்டிருக்கலாம், அதுக்கு முதல் வருஷமும் போல, இவ்வளவும் போல. இப்போ நீங்கள் போயிருக்கும் பொழுது என்ன சொல்றீங்க? இல்லை இல்லை இதெல்லாம் ஒரு கேட்டசி காலுங்கிறீங்க. ஆனால் இதை தான் வந்து எடுத்து வச்சு எல்லாருமே மக்களும் பேச ஆரம்பித்து விட்டார்கள். என்ன சோசியல் மீடியா எடுத்தாலும் ஆறு சோசியல் மீடியாவில் பேசுகிற ஆக்டிவிஸ்ட் எல்லாருமே இல்லைங்க இவர் போய் பேசியிருக்கார், பிரதமரை பார்த்து பேசியிருக்கார், இதுக்காக தான் போனார்.
அவரே நேரடியா இந்த விஷயத்தை பேச முடியுமா சார்?
பேச முடியாதுங்க. வேற ஒருத்தர் மூலம் பேசினாலும் இல்லை அந்த மாதிரி அவங்க வந்தாங்களா பார்த்தாங்களான்னாலும் பிரதமர் என்ன சொல்லுவாருங்க, ஆமாங்க பார்த்துக்கலாம் எல்லாம் பார்த்துக்கலாம்னு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக பிரதம மந்திரி மோடி கண்டிப்பாக இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டார். அந்த அளவுக்கு நான் கான்பிடண்டாக சொல்லுவேங்க.
ம்
மோடி பொறுத்த வரைக்கும் இவங்க மற்ற கட்சிகள் இன்க்ளூட் காங்கிரஸ் ஆகுனா மோடி எது பண்ணாலும் தவறு தப்பும்பாங்க. ஆனால் மோடின்னு வரைச்ச என்னை பொறுத்த வரைக்கும் நேர்மை நாணயம் உண்டுங்க. அதனால இதில் எந்த விதத்திலையும் இவரே போய் கேட்டிருந்தாலும் மோடி ஒத்துருக்க மாட்டார். ஆனால் ஒரு சிஎம் இந்த மாதிரி போய் கேட்க மாட்டாங்க அப்படின்னு. ஆனால் இதையும் தாண்டி இல்லை சார் சிலது நடக்கலாம் நடக்கலாம் நடந்திருக்கலாம் நடந்திருக்கலாம். அதை வந்து இந்த அளவுக்கு உள்ள வந்ததுக்கு அப்புறம் இடி எல்லா டீட்டெயிலும் கொடுத்தாகணும்.
இல்லை டாக்குமெண்ட் எவிடன்ஸ் கொடுக்கச்சு இதெல்லாம் கட் பண்ணிலாம் கொடுக்க முடியாது. ரத்தீஷ் யாரு, இவர் யாரு, அப்படி இப்படின்னு பேசினீங்க. நீங்க அப்போ இடி சொல்லணும், இல்லைங்க ரத்தீஷ் எல்லாம் போனோம், அவர் கேஸ் மேல ஒண்ணுமே இல்லை. இப்போ இவர் ஆகாஷ் பாஸ்கரன், ஆ அவர் மேலேயும் ஒன்றும் இல்லை, அவங்க சொல்லணும் ஓப்பனா.
பாஸ்கரன். ம்
சொல்ல முடியுமா?
ம் ஆக்சுவலா இந்த இடி வந்து ஆஹ், இந்த கோடை விடுமுறைக்கு அப்புறம் ச- போகும்பொழுது இடி அவங்களோட கேட்ட டாக்குமெண்ட்ஸை வந்து எவிடன்ஸை வந்து சப்மிட் பண்ணணும்.
ஸோ அதுதான் இது சிக்கல் தான்
இல்லைன்னா இடியோட இமேஜும் போயிடும் இல்லையா?
கண்டிப்பா.
ஆக்சுவலா அவங்க நாற்பது கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும். அதுல நான் ஆ, இல்ல இல்ல நான் என்ன கேக்குறேன்னா இடியுடைய அதாவது மற்ற இடங்கள்ல வழக்கு பதிவு செஞ்சதுல நாற்பதுல இரண்டுக்கு தான் தீர்ப்பு வாங்கி கொடுத்ததா அது ஒரு குற்றச்சாட்டாகவும் இருக்கு.
நாற்பத்தி ஒன்று. ஆமாங்க, பொதுவாக இடி வந்து கன்விக்ஷன் ரேட் கம்மி தாங்க.
ம் அதான் ரெ- இரண்டு வழக்குகளுக்கு மட்டும்தான் தீர்ப்பு வாங்கி கொடுத்ததா சொல்றாங்க. அப்போ இந்த டைம்ல அவங்களோட எவிடன்ஸை சப்மிட் பண்ணலன்னா இவங்களோட இமேஜும் டேமேஜ் ஆயிடும் இல்லையா?
கண்டிப்பாக ஆயிடுங்க. கண்டிப்பாக சப்மிட் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக சப்மிட் பண்ணுவாங்க.
அதுக்காக செய்வாங்க, ம் ம்
இதில் நீங்கள் ஆயிரம் என்னங்க எவிடன்ஸ் ஆயிரம் கோடின்னு சொன்னீங்க. நான் இப்போ TASMAC அஃபிஷியல் பிரிச்சுக்கலாம்.
ம்
ஆயிரம் கோடி சொன்னீங்க. இந்த ஆயிரம் கோடி TASMACல என்ன ஊழல் எப்படி நடந்தது அது எல்லாமே நமக்கு தெரியும். ரைட் ஃப்ரம் டெண்டர் அலோகேஷன்லேருந்து டிரான்ஸ்போர்ட் அலோகேஷன்லேருந்து இந்த ரீட்டைல் இதில் இருக்கிற எம்ஆர்பியை தாண்டி பத்து ரூபாய் இருபது ரூபாய் வச்சதுலேருந்து எம்டி பாட்டில் வாங்கினதுலேருந்து அலோகேஷன் பண்ணதுலேருந்து ஸ்டாஃபை டிரான்ஸ்ஃபர் பண்ணதில் லஞ்சம், இந்த மாதிரி எல்லா அந்த டிஸ்டிலரிஸ்க்கு அலோகேட் பண்ணுறது, எந்த டிஸ்டிலரிலேருந்து வாங்குறது, அண்டு எவ்வளோ நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணீங்க, எவ்வளோ சேல்ஸ் காமிச்சிருக்கீங்க, அந்த சேல்ஸில் எவ்வளோ உள்ள அஃபிஷியலாக வந்திருக்கு, எவ்வளோ வெளியில் போயிருக்கு, இது எல்லாத்தையும் இவங்க பார்த்துருக்காங்க. இதையெல்லாம் வச்சு தான் ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு இடி சொல்கிறாங்க. இவ்வளோன்னு சொன்னதுக்கு அப்புறம் கண்டிப்பாக அவங்க கிட்ட இது எல்லாத்துக்குமே டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் இருக்கணுங்க. அந்த மாதிரி இருக்கிறத இப்போ கொண்டு வருவாங்க.
கண்டிப்பா.
இந்த வெக்கேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் வெக்கேஷன் முடிஞ்ச அடுத்த நாள் இந்த கேஸ் வருமா? வராது. வெக்கேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த கேஸ் வந்து லிஸ்ட் பண்ணணும்.
ம்
அடுத்த நாள் இருக்கலாம், ஒரு வாரம் கழிச்சு இருக்கலாம். என்னைக்கு லிஸ்டிங் ஆகிறதோ அன்னைக்கு இடி வந்து எல்லா டாக்குமெண்ட்டையும் ப்ரெசென்ட் பண்ணணும். நான் என்ன சொல்கிறேன், மீன்வாயில் இது வந்து ஒரு பிளெஸிங் இன் டிஸ்கைஸ் அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதான்.
ம்
இடிக்கு இந்த டைம் கொடுத்து நல்லதான்.
நல்ல விஷயம்தான்.
You prepare it.
ஆக்சுவலா ஈடிக்கு தான் வந்து இது ஸ்பெஷலான ஒரு டேவா எடுத்துக்குவாங்க. ஏன்னா ஏன்னா நிறைய டாக்குமெண்ட்ஸை கலெக்ட் பண்றதுக்கு அவங்களுக்கு ஈஸியா இருக்கும்.
கண்டிப்பா exactly.
Okay.
And it should be a water tight case.
ம்
எந்த வித எந்த மாதிரி அவங்க கேட்பாங்க, இந்த டாக்குமெண்ட் இருக்கா, என்ன மாதிரி கேட்பாங்க, இந்த டாக்குமெண்ட் இருக்கா, இதுல எவ்வளவு ப்ரொடியூஸ் பண்ணோம், எவ்வளவு சேல்ஸ் ஆச்சு, சேல்ஸ்ல பாதி அஃபிஷியலா உள்ள வந்திருக்கு, பாதி அஃபிஷியலா உள்ள வரலை சொல்றீங்க, அதுக்கு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் இருக்கா?
ம்
டெண்டர் அலோகேஷன் தப்பான இதுல பண்றீங்க, அதுக்கு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் இருக்கா? டிஸ்டிலரி இருக்கிற சில மூணு நாலு டிஸ்டிலரிஸை ஃபேவர் பண்றீங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க இடி, அதுக்கு டாக்குமெண்ட் இருக்கா?
ம்
எல்லாத்தையும் கொண்டு வாங்க. ஸோ இந்த டைம் இருக்கு இல்லையா, இந்த டைம் வந்து it's going to be really useful for இடி.
கண்டிப்பா. நம்ம எல்லாருக்குமே ஒரு விஷயம் தெரியும். ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் பேசும்பொழுது ச- சர்ச்சையாக தான் பே- போகுது. இன்னைக்கு அவர்கிட்ட வந்து பிடி வாரண்ட் வந்து ஜார்க்கண்ட் மாநிலத்துல கொடுத்திருக்காங்க. அமித்ஷாவை தலைவராக இருந்த பொழுது பேசின விஷயத்துக்கு இந்த ஒரு சமயத்திலையும் வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து சிந்தூர் தான் ஓடுகிறது அப்படிங்கிறது வந்து நல்ல பெருமையாகவும் சொல்லியிருந்தாரு. இதுக்கு வந்து கேமராவை பார்த்த உடனே அவருக்கு வந்து கொ- கொந்தளிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சர்ச்சையான ஒரு விமர்சனம் வச்சிருந்தாரு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த ஒரு கேஸுக்கு இன்னைக்கு பிடிவாரண்ட் கொடுத்திருக்காங்க. இப்போ இந்த கேஸும் வந்து இதுக்குள்ள இன்வால்வ் ஆகுமா?
இல்லை, இந்த கேஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் கேட்டது வந்து கேமரா பார்த்தோன்னே உங்களுக்கு இதுவாகிடுறது.
ம்.
தென் நீங்கள் சொன்ன மாதிரி இதில் எவ்வளோ இதை சுட்டிங்க, என்ன பண்ணீங்க அப்படி இப்படின்னு ஒரு நாலஞ்சு கேள்வி வச்சிருக்கார் ராகுல் காந்தி.
ம்.
அதாவது ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி என்ன பண்ணீங்க, எதுக்காக ட்ரம்ப் உள்ளே வந்தார், எதுக்காக ட்ரம்ப் பேச்சை கேட்டு மீடியேட் எதுக்கு அவர் பண்ணார், இந்த மாதிரிலாம் அவர் கேட்டிருக்கார்.
ம்.
இதை வந்து நீங்கள் பர்சனல் அட்டாக்குன்னு எடுக்க முடியாது. பர்சனல் அட்டாக் எதுக்கு எது எடுத்துக்கலாம்னா, கேமரா பார்த்தோன்னே உங்களுக்கு இதுவாயிடும், குதுகல் இஷ்டத்துக்கு பேசுவீங்க. இதே தான் இவரும் பேசியிருக்கார் ஜெயராம் ரமேஷ்.
ம்.
அவரும் வந்து இஷ்டத்துக்கு கமெண்ட் விட்டுருக்கார் மோடியை பற்றி.
ஆமா,
ஸோ இது வந்து ஆஸ் லாங் as ரொம்ப பர்சனலாக உள்ளே போகாமல் நீ வந்து ஒரு சீட்டு, ஒரு ஏமாத்துக்காரன், ஒரு ஆக்ஷனும் எடுக்கலைங்க, சும்மா வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் கிந்தூர்னு சொல்கிறதெல்லாம் சுத்தா இது ஏமாத்து வேலை அப்படிலாம் சொன்னால் ஆக்ஷன் எடுக்கலாம். ஏன்னா ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி ஒருத்தர் வாயை திறந்து பேச முடியாதுங்க.
கண்டிப்பா.
அங்கே இருக்கிற டெரரிஸ்ட் கேம்ப் ஒன்பதையும் அடித்து தள்ளி உடனே அடுத்த நாள் பாகிஸ்தான் அவங்க ட்ரோன்ஸ் எல்லாம் கொண்டு வந்து நம்ம பதினஞ்சு சிட்டியை அட்டாக் பண்ணிருக்காங்க. ஒரு இதை கூட உள்ள விழாம நம்ம எஸ் ஃபைவ் ஃபோர் ஹண்ட்ரடை வச்சு தள்ளி, அப்புறம் நம்ம பிரம்மோஸ் இதையும் வச்சு அந்த ஆகாஷ் இதை வச்சு கம்ப்ளீட்டாக எல்லா ட்ரோன்ஸையும் தடுத்து நிறுத்திவிட்டு பாகிஸ்தானுடைய இதை நமக்கு ஒரு இது கேஷுவாலிட்டி இல்லை.
ஆக்சுவலா இப்போ இந்த ஆகாஷ் வந்து நம்மளோட இந்த போருக்கு அப்புறம் தான் வந்து நம்ம கிட்ட வந்து நிறைய அந்த பிசினஸ் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அதனால இதை தாண்டி உடனே இந்தியா என்ன பண்ணாங்க, அவனுடைய ஏழு எட்டு ஏர்பேஸ் அடிச்சு நொறுக்கினாங்க.
ம். ஆமா.
அதுக்கப்புறம் அங்க director general medical operation Pakistan இந்தியாவை கூப்பிட்டு தே சரண்டர், ஸ்டாப் பண்ணுங்கன்னாங்க.
ஆமா. ம்.
அதனால தான் இந்தியா ஸ்டாப் பண்ணாங்க. ஆனால் இந்த ராகுல் காந்தி ஆகட்டும் காங்கிரஸ் ஆகட்டும் அவங்களுடைய பேச்சு என்னன்னா, இதை வந்து மோடி கிரெடிட் எடுத்துடக்கூடாது, இதுதான் அவங்களுக்கு பிரச்சனை. சார் நீங்க கேட்கறீங்க கேட்கல, மோடிக்கு கிரெடிட் போயிடுத்துங்க. எல்லா மக்களுக்கும் தெரியும், எல்லா ஸ்டேட்லயும் ஆபரேஷன் சிந்தூர் அதுக்கு அப்படி ஒரு பேரணி நடத்தினாங்க. நீங்க காங்கிரஸ் மனது இருந்தால் நீங்களும் அந்த பேரணியில கலந்து இருக்கணும். என்ன பிரச்சனை உங்களுக்கு ஓப்பனா சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மும்பை அட்டாக், டெரரிஸ்ட் உள்ள பூந்து நூத்தி அறுபத்தஞ்சு பேரை சுட்டு கொன்னான் மும்பைல. ஓகேவா? மும்பை பஸ் ஸ்டாண்ட்ல, மும்பை விடி ஸ்டேஷன்ல எல்லாத்தையும் அடி, தாஜ் காரமெண்டல் ஹோட்டல், அதுல என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க நீங்க? அப்ப எல்லாரும் கொண்டு வந்துட்டீங்களா உள்ள?
இப்போ இந்த கேள்விக்கும் இப்போ வந்து இவருக்கு பிடி வாரண்ட் இப்போ கொடுத்துருக்காங்க இல்லையா, அவ அப்பவும் அவதூறான வழக்கு தான் அவர் மேல.
அப்ப என்ன பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல காங்கிரஸ் பிளனரி செஷன், அந்த ஒரு அரசு அந்த மீட்டிங்ல ஒரு பேசும் பொழுது இவர் என்ன பண்றார் ராகுல் ஆஸ் யூஷுவல் அவருக்கு வந்து எப்ப பாரு ஒண்ணு பேச வேண்டியது, அப்புறம் சுப்ரீம் கோர்ட் கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுக்க வேண்டியது. ரஃபேல் ரஃபேல் இதுல எந்த அளவுக்கு இவர் தவறாக, சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க, ரஃபேல் இதுல இந்த டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ்லாம் கொடுக்கணும், இந்த மாதிரி இதுக்கு அதிகமாக நீங்க பிரைஸ் கொடுத்து வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற சார்ஜ் வந்திருக்கு, அதனால இந்த சார்ஜ் இது பண்றதுக்கு நீங்க கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம்.
அவ்வளவுதான் கேட்டாங்க.
ம்.
உடனே சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிட்டாங்க ஊழல் நடந்திருக்கு அப்படி இப்படின்னு. அப்புறம் சுப்ரீம் கோர்ட் எல்லாத்தையும் சொல்லிட்டு ஊழல் நடக்கல, ஊழல் நடக்கவில்லைங்கிறத பார்க்கறதுக்கு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் கேட்டோம்.
ம்.
டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு, ஒரு ஊழலும் ரஃபேல் ஃபைட்டர்ல நடக்கவில்லை. ராகுல் காந்தி நீங்க பேசின தப்பு, மன்னிப்பு கேளுங்க. ராகுல் காந்தி எந்த வித கூச்சமும் இல்லாம மன்னிப்பு கேட்டார்.
இவர் மேல வந்து நிறைய தடவை சம்மன் அனுப்பிச்சு இவர் ஆஜராகவே இல்லை. இப்ப பிடி வாரண்ட் வந்து கொடுத்துருக்காங்க.
ஆஜராகவில்லை. ஆமா, ஜூன் இருபத்தாறு
இவரும் வந்து பிடி வாரண்ட்டுக்கு வந்து இவரும் வந்து ஒரு மனு போட்டிருக்காரு. இப்போ இந்த இடத்துல வந்து இவர் ஆஜர் ஆகலைன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன sir?
it's a non bailable warrant.
ம்.
முதல்ல கொடுத்ததெல்லாம் பெயிலபிள் வாரண்ட். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மாத்தி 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 சம்மன் வந்து இவர் போகவே இல்லை. ஸோ இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க, three days before, four days before non bailable arrest warrant
ம். ஆஜராகவில்லை என்றால் அரெஸ்ட்.
arrest. எப்போ ஆஜராகணும்? ஜூன் இருபத்தாறு மறுபடியும் சம்மன் பண்ணிருக்காங்க.
ம்.
இது வரைக்கும் கொடுத்த சம்மனுக்கெல்லாம் இவர் போகவில்லை. இப்போ ஜூன் இருபத்தாறு சம்மன் கொடுத்திருக்காங்க. அந்த சம்மனுக்கு ராகுல் காந்தி போய் ஆகணும். போகவில்லை என்றால் this non-bailable arrest warrant will be executed against Rahul Gandhi. He will be arrested.
ம். கைது செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
ஸோ இவர் இப்போ அந்த நான் பெயிலபிள் அரெஸ்ட் வாரண்ட்டை ஸ்டே பண்ணுன்னு இவர் போய் கேட்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஸ்டே பண்ண மாட்டாங்க.
மாட்டாங்க, ஏன்னா நிறைய தடவை பண்ணிட்டாங்க.
ஆமாம், இது வந்து ஜான்சியில் இருக்கிற அந்த ஸ்பெஷல் எம்எல்ஏ எம்பி கோர்ட்டு, சால்பாசாவை என்னமோ பிளே ஊர், அதில் அவங்க இஷ்யூ பண்ணிருக்காங்க.
ம். ம். சாய் பா பாசா.
பாஷா யா அதில் இஷ்யூ பண்ணிருக்காங்க.
ம்.
So June twenty six ராகுல் காந்தி அட்டன் பண்ணணும். இல்லை என்றால் இன்னைக்கு இருக்கிற அந்த non bailable arrest warrant will be executed against ராகுல் காந்தி.
எக்ஸிக்யூட் பண்ணிடுவாங்க.
கண்டிப்பாக.